சமீபமாக தான் நான் பார்க்கிறேன், ரவி அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற பிறகு இந்த மாதிரி ரெட்டி கூட்டங்கள்ல கொஞ்சம் வெள்ளை முடியை விட கருப்பு முடி அதிகமா தெரியுது தலையில. என்றால் என்ன பொருள்? இளைஞர்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று பொருள். இளைஞர்கள் எந்த அளவு ஆர்வமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் சமுதாய பணி சிறப்பாக நடக்கும். அடுத்தடுத்த தலைமுறை தயாராக வேண்டும். அதே சமயம் முன்னோடிகள், பெரியவர்கள், மூத்தவர்கள், அவர்களுக்குரிய முக்கியத்துவம் மரியாதை குறைந்து விடக்கூடாது. ரெண்டுமே முக்கியம். ஒரு வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தா அவங்களும் முக்கியம், மழலை பேசுகிற குழந்தையும் முக்கியம். அப்பதான் அந்த வீடு பேலன்ஸா இருக்கு. நாம மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்குறப்ப ஒரு முருங்கைக்காயோ புடலங்காயோ வாங்கினா நம்ம வீட்டு சகோதரி என்ன செய்வாங்க, இருக்கிற இளம் காயை வாங்குவாங்க. முருங்கைக்காயை உடைச்சு உடைச்சு பார்த்து இலசா இருக்கா, முத்தாம இருக்கா, முத்துனா சாம்பாருக்கு ஆகாது, முத்தாம இருக்கான்னு பார்த்து வாங்குவாங்க. சமையலுக்கு போடும்போது ஒரு காய் ரொம்ப இளமையா இருக்கணும், வயசு கம்மியா இருக்கணும். ஆனால் அடுத்த தலைமுறை வளர்வதற்கு அதை விதையாக பயன்படுத்துறதுக்கு இளம் காய் உதவாது, முத்துன முருங்கைக்காய் தான் உதவும், அடுத்த தலைமுறை கொண்டு போகும். ஒரு காய்கறி அடுத்தடுத்த தலைமுறைக்கு வேண்டும் என்றால் முதியவர்கள், பெரியவர்களுடைய ஆலோசனை, அவர்களுக்கு முக்கியத்துவம், மரியாதை அதெல்லாம் இருந்தால்தான் அடுத்த தலைமுறை வரும். ஆனால் செயல் துடிப்போடு காரியத்தை செய்வதற்கு, மாறி வரும் சமூக சூழல்ல எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கு, இந்த சமுதாயத்தில் புதிய தலைமுறையை உற்சாகப்படுத்துவதற்கு இளைஞர்கள் தலைமையேற்றால் தான் இளைஞர்கள் முக்கியத்துவத்தோடு அந்த அமைப்பு செயல்படும். அதனால இளைஞர்களும் முக்கியம், பெரியவர்களும் முக்கியம், கருப்பு முடியும் முக்கியம், வெள்ளை முடியும் முக்கியம், இந்த சங்கமும் முக்கியம், அந்த சங்கமும் முக்கியம். அந்த ஒற்றுமையை பேச வேண்டும் என்று நான் நினைத்துதான் இதை நான் பேசுகிறேன். நிறைய ஜாதிய சமுதாயங்கள்ல நூற்றுக்கணக்கான சங்கங்கள் இருக்கு. பெரும்பான்மையான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பல சமுதாயங்கள்ல நிறைய சங்கங்கள் இருக்கு. தவறில்லை, இருக்கட்டும். ஒவ்வொருவரும் ஒரு நோக்கத்தோடு, ஒரு ஆக்கப்பூர்வமான லட்சியத்தோடு செயல்படுபவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் ரெட்டியார் சமுதாயம் எண்ணிக்கையில நாம் மிக பெரும்பான்மை என்று சொல்ல முடியாது. ஒரு அளவுல ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ அப்படி இருக்கலாம். தமிழ்நாட்டில் நமது எண்ணிக்கை என்பது நமக்கு ஒரு பெரிய பலம் என்று சொல்ல முடியாது. எண்ணிக்கை பலம் மாத்திரம் கொண்டு நாம் இயங்கவில்லை. எண்ணிக்கையால் குறைந்திருந்தாலும் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் ரெட்டியார்கள் என்றுதான் நான் பல இடங்களில் சொல்லிக் கொண்டே இருப்பேன். இந்த எண்ணம் தான் உயர்ந்தது. நம்ம யாரும் பார்த்தால் நம்ம மரியாதைக்குரிய சமுதாயமாக நாம் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஜாதிய சமூக சமுதாயங்களுடனும் நல்லிணக்கத்துடன் பயணிக்கிற ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். நானே கூட அரசியலில் வந்த பிறகு பல்வேறு ஜாதிய சமுதாயங்களுடைய நுட்பமான அவர்களது கோரிக்கை, உணர்வுகள், அதையெல்லாம் புரிந்து கொண்டு எந்த அளவு அவர்களுக்கு செய்து தர முடியுமோ அதையெல்லாம் நான் செய்து கொண்டுதான் இருக்கேன். அதனாலதான் மதுரையில நான் வேட்பாளராக நிற்கும் போது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் எனக்கு கிடைத்து நான் இரண்டாம் இடத்திற்கு வந்தேன் என்றால் இது ஏதோ ஒரு சமுதாயம் மாத்திரம் வாக்களித்ததில்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களும் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதைத்தான் இந்த மாறி வரும் காலத்துல நாம புரிந்து கொள்வோம். ஒரு ஜாதி மாத்திரம் வாக்களித்து ஒரு ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்துட முடியாது, ஒரு கம்யூனிட்டி மாத்திரம் ஓட்டு போட்டு வர முடியாது. மற்ற சமுதாயங்களும் வாக்களிக்கணும். அப்படி வாக்களிக்கிற இடத்துல தங்களை தகவமைத்துக் கொள்கிற தலைவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருந்தபோது முதல் பிரதானமான கோரிக்கை அரசாணை வேண்டும் என்பதுதான். தாங்கள் தேவேந்திரர் என்ற அரசாணை அமித்ஷா அவர்களை மதுரைக்கு அழைத்து வந்து அந்த சமூகத்தின் நூறு பிரதிநிதிகளை டெல்லி வரை அழைத்து சென்று ஐயா மோடி அவர்களை சந்தித்து கடைசி வரை உடன் இருந்து அந்த சமுதாயத்துடைய முக்கிய தலைவர்களுடன் எல்லாம் பயணம் செய்து அப்படிப்பட்ட ஒரு அரசாணை வெளியிட வைத்ததில் எனக்கு பெரும் பங்கு உண்டு என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் நம்மை மதிக்கிற மதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள். யாதவ சமுதாயத்தினுடைய மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று சொன்னபோது பல ஆண்டுகளாக அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு கோரிக்கையா இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் இந்த அஞ்சல் தலை வெளியிடுறதா நேரம் இல்லை. இன்னும் நேருவுக்கும் இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்திக்கு ஸ்டாம்ப் போட்டு இன்னும் முடியல. அவங்க இந்த தேசிய தலைவர்களை எங்கிட்டு போடுறது, ஓமந்தூராரை பத்தி நினைக்கிறதுக்குலாம் நேரமே இல்லை அவங்களுக்கு. ஆனால் அதை டெல்லி வரை எடுத்து சென்ற போது அதை உடனடியாக நிறைவேற்றி அந்த அஞ்சல் தலையை மதுரையிலே வைத்து வெளியேற்றி வெளியிட்டோம் என்ற சிறப்பும் நமக்கு உண்டு. இதை உதாரணத்துக்கு நான் சொல்றேன். We are available for all communities. நாம எல்லா சமூகங்களுக்கும் நாம் அவைலபிளா இருக்கோம். அதே சமயம் நமது உரிமைகள், நமது கோரிக்கைகள், அதை வென்றடைவது, அந்த நமது உரிமையை மீட்பது என்பதிலும் ரெட்டி நல சங்கம் முனைப்புடன் செயல்படுகிறது என்பதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓபிசி பற்றி தீர்மானம் நிறைவேற்றினாங்க, நானும் அதை வரவேற்கிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்திலேயே நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தமிழக ரெட்டிகள் ஓபிசி அல்லன்னு தீர்ப்பு வந்துருச்சு, ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்லன்றது பல பேருக்கு தெரியாது. என்னைக்குமே அரசாங்கத்தில் இருப்பவர்கள் நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்பு அதை பற்றி பேசவே மாட்டாங்க. நீதிமன்றத்தில் ட்ரையல்ல இருந்தாலே, வழக்கு நடந்து கொண்டிருந்தாலே அதை பற்றி பேசுவது சப்ஜுடிஸ். எந்த அதிகாரியும் அதை பற்றி பேச மாட்டான், எந்த அமைச்சரும் கையெழுத்து போட மாட்டார். நமது இனம் சார்ந்த ரெட்டி இனம் சார்ந்த அமைச்சர் ஐயா நெப்போலியன் அவர்கள் சமூக நலத்துறை அமைச்சராக மத்தியில் இருக்கும் போதே கூட இந்த ஓபிசி தீர்மானத்தை கோரிக்கை நிறைவேற்றி அவரால் கூட செய்ய முடியல. அஞ்சு வருஷம் மினிஸ்டர் இருந்தார், அந்த துறை சார்ந்த அமைச்சர் இருந்தார்.
நெப்போலியன் அவர்கள், அவரால் கூட முடியவில்லை. நான் அவரை குற்றம் சொல்லவில்லை, அதுதான் சிஸ்டம் அப்படி இருக்கு. பல்வேறு சிக்கல்கள் அதில் இருந்தது. நீதிமன்ற தீர்ப்பே அப்படி அமைந்திருந்தது. அதை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதை பற்றி முயற்சி எடுத்து இதற்காக ஏற்கனவே உழைத்த முன்னோடிகள் எல்லாம் சந்தித்து அவர்களிடமிருந்து தரவுகளை எல்லாம் வாங்கி மறுபடியும் அந்த வழக்கை நீதிமன்றம் அவர்கள் கேட்பதில் நியாயம் இருக்கிறது, அரசாங்கம் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம் நாம் என்பதை இந்த கூட்டத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு முழு முயற்சி செய்தவன் நான் என்பதனால இதை வரலாற்று பூர்வமாக என்னால் சொல்ல முடியும். விரிவாக சொன்னா அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் என்ன நடந்ததுன்னு, அதனால சுருக்கமா சொல்றேன். அப்படி தீர்ப்பு வாங்கிவிட்டு வழக்கு நடத்தணும் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்குல மத்திய அரசும் ஒரு பங்கா சேர்ந்து தமிழக அரசும் வந்து டெல்லி வரை நமது கோரிக்கை சென்றது. அப்பதான் மத்தியில ஓபிசி கமிஷன் அதனுடைய அந்த மூன்றாண்டு கால பருவம் டேர்ம்னு சொல்லுவாங்களே, அது முடிஞ்சு போச்சு. ஓபிசி கமிஷன் தான் இதை முடிவு செய்யணும். ஆனா ஓபிசி கமிஷனுடைய பருவம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அடுத்த கமிஷன் அமைக்கப்படவில்லை. அப்போ எஸ்சி கமிஷன் அவங்க தான் ஓபிசி கமிஷனுக்கான பொறுப்பு. ஒரு ஆபீசர் லீவ்ல போனா இன்னொரு ஆபீசர் பொறுப்பு இருக்கிறார்ல, இன்சார்ஜ் போடுவாங்க. அது மாதிரி அப்புறம் விழுப்புரம் கலெக்டர் லீவ் போட்டார் ஒரு மாசம்னா பக்கத்து மாவட்டத்து கலெக்டர் இன்சார்ஜ்னு போடுவாங்க. அது மாதிரி இன்சார்ஜ் எஸ்சி கமிஷன் போட்டாங்க. டெல்லியில எஸ்சி கமிஷன்ல விசாரணை நடந்தது. மதுரையிலிருந்து நான் இந்த ரெட்டி சமூகம் சார்பாக நான் சுதா ஆடிட்டர் சுதாகர் சமூக பிரதிநிதிகள்லாம் போயிருந்தோம். ரவி அவர்கள் வந்திருந்தாரு. ஜிஆர் அவர்கள் இதுக்கு ஆரம்ப காலங்களில் பெரிய முனைப்பு காட்டினாரு. ரெட்டி சங்க தலைவர் திருச்சியில் இருக்கிறாரு. எல்லாம் முனைப்பு காட்டினாங்க. அந்த அந்த விசாரணை, அந்த ஹியரிங்னு சொல்லுவாங்க, அதுல எஸ்சி கமிஷன் தீர்மானமாக சொல்லி இருக்கிறது, இவர்கள் ஓபிசி தான், இவர்களுக்கு கொடுக்கலாம் என்று ஒரு தீர்மானத்தை எஸ்சி கமிஷன்ல டெல்லியில வாங்கியிருக்கோம். இதெல்லாம் இருக்கு, நாம் ஒன்றும் சும்மா இல்லை. ஆனால் அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இவர்கள் ஓபிசி தான் கொடுக்கலாம், ஆனால் ஓபிசி கமிஷன் அமைந்த பிறகு அவர்கள் இதை பற்றி இறுதி அரசாணை அவர்கள் தான் வழங்கணும், நாங்கள் அரசாணை வழங்க முடியாது, சிபாரிசு செய்கிறோம்னு போட்டாங்க. இப்ப நீதிமன்றத்தில் கிளியர், தமிழ்நாடு கவர்மெண்ட் கிளியர், அப்ப எடப்பாடி கவர்மெண்ட் இருந்தது கிளியர் ஆச்சு. மத்திய அரசாங்கம் நமக்கு ஆதரவா அபிடவிட் கொடுத்தாங்க. எஸ்சி கமிஷன்ல இந்த மாதிரி ஒரு கருத்து வந்தது. ஓபிசி கமிஷன் அமைக்கப்பட்ட போது புதிய சட்ட திருத்தங்களுடன் ஓபிசி கமிஷன் வந்தது. பழைய ஓபிசி கமிஷன்லாம் வேற, புதிய ஓபிசி கமிஷன் என்ன சொல்லுது, அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் அப்படின்னா, இதுவரைக்கும் ஒரு ஜாதி ஓபிசியா பிசியா எம்பிசியா என்பதை ஓபிசி கமிஷன் தீர்மானிச்சுதான் அரசுக்கு பரிந்துரை செய்யும். இப்போ அரசாங்கம் பரிந்துரை செய்தா ஓபிசி கமிஷனுக்கு அனுப்பும் அப்படின்னு அப்படி தலைகீழ தோசையை திருப்பி போட்ட மாதிரி ஓபிசி கமிஷனுடைய புதிய விதிமுறைகள் அப்படி வந்தது. அதற்கு மறுபடி மனு செய்தோம். இதற்கு இடையில மோடி அவர்களுடைய ஆட்சியில ஒரு முக்கியமான சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்.
இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்குன்னு பத்து சதவிகித இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் இந்த சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட்டால் இதில் அதிகமாக பலன் பெறுகிற ஜாதி ரெட்டியார் சமுதாயமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா ஓபிசியில இல்லாத இதுவரை இடஒதுக்கீடு பெறாத பொதுப்பட்டியல் இருக்கிற ஜாதிகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வருட வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருந்தா அவங்களுக்கு இடஒதுக்கீடு. அப்படி ஒரு சட்டம் வந்ததுனால இன்னைக்கு மத்திய அரசுங்கள ரெட்டியார் சமுதாயம், தமிழ்நாட்டில் உள்ள ரெட்டியார்கள் இடபிள்யூஎஸ்ல பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டுல போறாங்க. நீங்க சமீபத்துல வங்கி பணிகள்ல சேர்ந்த பல பேர் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெட்டியார்கள் வங்கி பணிக்கு இடபிள்யூஎஸ் மூலமா பத்து பர்சன்ட் மூலமா போயிருக்கிறாங்க. பல பேர் கிடைச்சிருக்கு. இப்ப நான் ரவி ரெட்டி அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த தம்பி பூர்ணச்சந்திரனுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்க நிறைய கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து முடிவு செய்து ஒரு அறிக்கை கொடுக்கணும். என்ன அறிக்கை? தமிழ்நாட்டில் உள்ள ரெட்டிகளுக்கு இடபிள்யூஎஸ்ல பத்து பெர்சன்ட் இடஒதுக்கீடு என்பது நமது சமூகத்துக்கு பலன் கொடுக்குமா, இல்ல ஓபிசியில இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு பெர்சன்ட் இடஒதுக்கீடு நமக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு விரிவா ஆராய்ச்சி பண்ணணும். இடபிள்யூஎஸ்ல போனா கட் ஆஃப் என்ன, ஜிப்மர்ல மெடிக்கல் காலேஜுக்கு போறோம், ஐஐஎம் போறோம், ஐஐடி போறோம், கட் ஆஃப் என்ன, ஓபிசியில என்ன கட் ஆஃப், எதுல அதிக வேலை வாய்ப்பு உருவாகும். இங்க பத்து நாற்காலி இருக்கு, இங்க இருபத்தி ஏழு நாற்காலி இருக்கு. பத்து நாற்காலிக்குள்ள போட்டி போட்டு நம்ம கூட வர்றவங்க மொத்தம் இருபது பேர். இங்க இருபத்தி ஏழு சேர் இருக்கு, மொத்தம் நம்ம கூட போட்டி போடுறவங்க எழுபது பேர். அப்புறம் எழுபது பேர் இருக்கிற இடத்துல இருபத்தி ஏழு சேர்ல இடம் நமக்கு கிடைக்குமா, இல்ல பத்து சேர் இருக்கிற இடத்துல இருபது பேர் போட்டியிட்டா அந்த பத்து சேர் நமக்கு இடம் கிடைக்குமான்றதான் இன்னைக்கு எது பெட்டர் அப்படிங்கறத நீங்க முடிவு செய்து சொன்னால் அடுத்த கட்டமாக நிச்சயமாக இதை நாம் டெல்லி வரை சென்று பேசலாம், நிச்சயம் பேசலாம். அதனால இப்போ ஓபிசி இல்லாதனால முழுவதுமாக நாம் பலன்களை இழந்து விட்டோம் என்றால் பொருள் அல்ல. நரேந்திர மோடி அவர்கள் இடஒதுக்கீட்டு சட்டம் கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கியவர்களுக்கு என்பதை மாத்திரம் இதுவரை இருந்ததை மாற்றி பொருளாதாரத்திலும் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அரசமைப்பையே திருத்தி அரசாங்கம், நரேந்திர மோடி அரசாங்கம், அதன் அடிப்படையில தான் அந்த இடபிள்யூஎஸ் வந்திருக்கு. இந்த இடத்துல நான் தம்பி ரவி ரெட்டி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுல அதிகமாக பலன் பெறுகிறது பல சமுதாயங்கள், முற்பட்ட அல்லது பொதுப்பட்டியல் இருக்கிற சமுதாயங்கள், ஃபார்வர்ட்.